அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர் இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படியே நெருங்கிக்கிட்டே இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்றதுக்காக அப்படியே நெருங்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறோம் மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள் சோபகருது வருடம் எப்படி இருக்கிறது பஞ்சாங்கம் அப்படிங்கிறத பார்க்குறோம் திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது வாங்க பார்க்கலாம் ஒரு அருமையான வியாழக்கிழமை அதிகாலை பன்னெண்டு ஆறு வரைக்கும் திருவாதிரி இருக்கிறது அதன் பின்பு புனர்பூசம் நட்சத்திரம் அதிகாலை ரெண்டு நாற்பத்தஞ்சோடைய பிராமியம் நாமயுகம் நிறைவு பெறுகிறது அதன் பின்பு நாள் முழுவதுமே ஐந்திரம் நாமயுகம் மகேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்திரம் நாமயோகம் இருக்கிறது மகேந்திரம் நாமியோத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை யோகாதிபதி ராகு அவயோக நட்சத்திரம் போராடம் அவயோகி சுக்கரன் காலை ஏழு மணி ஆறு நிமிடம் வரைக்கும் கௌலவ கரணம் இருக்கிறது சனி பகவான் பின்பு இரவு ஏழு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரைக்கும் தைத்துலை கரணம் இருக்கிறது சுக்கரன் அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன் ஆக இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சவட்சி ராசிவலன்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம் அஸ்வினி பரணி கார்த்திகை மிருக மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர் முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது பொன்னான காலை வேளை அரசியல் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை ரொம்ப அருமையான ஒரு விஷயம் குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை தூங்குங்க எல்லாமே என்று வெற்றியே நூறு சதவீதம் காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமும் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை எட்டாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம் ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமும் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறதே பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீத காரிய வெற்றியே கொடுக்கும் அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடுஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை முதல் ஜாமும் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள் மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை இரண்டாம் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி மதியம் சிறப்பாக இருக்கிறது நான்காம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமும் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்துக்கொள்ளலாம் ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் பிரம்ம சிறப்பாக இருக்கிறது எடுக்கக்கூடிய காரியத்தில் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பக்சி காகம் முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள் நூறு சதவீதம் காரிய வெற்றி மூன்றாம் ஜாமும் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம் அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்துக்கொள்ளலாம் ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது பிரம்ம மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது எதை தோங்குவதாக இருந்தாலும் பிரம்ம தூங்குங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி தேய்பரை வியாழக்கிழமை கோழி படுபட்சி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கொள்ளலாம் முக்கியமான சந்திப்புகள் முக்கியமான பேச்சுக்கள் முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமனைக்கு பார்த்துக்கலாம் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு தோங்குங்கள் இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில் முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை வியாழக்கிழமை மணிக்கு காலையில் குருதர்ஷிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துடும் நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள் ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது பிரம்ம செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் அருமையான வியாழக்கிழமையை பார்த்துட்டோம் இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சவட்சி ராசி எல்லாம் பார்த்துட்டோம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம் வெள்ளிக்கிழமை கோபூஜை இருக்கிறது பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் கோபூஜையில் கலந்து கொள்ள வேண்டும் அதே போல் ஆன்லைனில் நம்ம நம்ம சேனல்லையே வந்து லைவ் ப்ரோக்ராம் நடக்கும் ஒரு மணிக்கு நேரில் வர இயலாதவர்கள் தயவுசெய்து இந்த லைவில் கோமாதா பூஜையை கண்டுகளித்து எம்பெருமான் சொக்கநாதன் அருளையும் எம்பெருமான் மீனாட்சியின் அருளையும் பெற வேண்டும் அப்படின்னு உங்களை மகிழ்வோடு வேண்டி கேட்டுக்கிறேன் நாம் தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்புரன் ரிஷபானந்தர்